பேப்பர்ல
ஆமா, அதான் சொல்றேன். என்ன வச்சிருக்கான்?
ரெனோவேஷனுக்கு.
18 lakhs
சும்மா light renovation 18 lakhs
Tamil Nadu government pay பண்ணியிருக்கான் பெருசா. இவன் பண்ணானா இவன் போ கோவம் வருது.
இதெல்லாம் போட்டு எடுத்துட்டேடா.
ராஜா எடுத்தாங்க.
எல்லாம் எடுக்கல.
Thank you.
இது இது இது
எல்லாத்தையும் எடுத்துன்னு போங்க.
சும்மா பார்க்க.
சரிப்பா.
சக்கரவர்த்தின்னு அவர் அந்த காலத்திலே லேடிஸ்க்குன்னு இதெல்லாம் இது பண்ணியிருக்காரு.
அதுலேயே போட்டிருக்கா. அது கூட அதுலேயே சக்கரவர்த்தி அந்த இதுலேயே லேடிஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது எல்லாத்தையும் போட்டிருக்காரு.
அவர் அந்த காலத்திலே ஒரு நல்ல ஒரு ஃபோர்தாட்டா இருந்திருக்காரு. 12 மணிக்கு லேடிஸ் நல்லா நடந்து போகணும்னு சொன்னாரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் சொன்னார்.
சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே சுதந்திரம் வாங்கிட்டோம்னு ஒரு பாட்டு எழுதின ஒரே கவி வந்து சுப்பிரமணிய பாரதி தான்.
ஆமாம்.
ஸோ இது பாரதியாருடைய கையெழுத்து. அவர் நடத்திய பத்திரிகையில் அவருடைய கையெழுத்துக்களை இங்கே பார்க்கலாம்.
அதுதான் இன்ஸ்பயர் ஆயிடுத்து அது அட்டாயர், பாரதியாரோட அட்டாயர் மெதுவா பாருங்கோ. அது பஞ்சாபியோட
கொஞ்சம் ஜஸ்ட் ஜஸ்ட்
பஞ்சாபியோட, பெங்காலியோட ஜிப்பா, மராட்டியோட வேஷ்டி. லால் பால் பால் இன்ஸ்பயர் ஆயிடுச்சு அது attire.
நாம் இங்கே பார்த்து கொண்டிருப்பது மகாகவி பாரதியார் வந்து வாரணாசியில் தங்கியிருந்த வீடு. இந்த வீட்டினுடைய ஒரு பகுதியை தமிழ்நாடு அரசாங்கம் வாடகைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே நாம் பார்ப்பது பாரதியாருடைய சகோதரனுடைய மூன்றாவது தலைமுறை பேரன். இவர் தான் இங்கு கைடு மாதிரி எல்லோருக்கும் எல்லாத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற இடம் பாரதியாருடைய கையெழுத்து உள்ள பத்திரிகைகள், பத்திரிகை புகைப்படங்கள் எல்லாம் இருக்கின்றன. காசிக்கு வருகிறவர்கள் யாரும் இந்த வீட்டை பார்த்திருக்க மாட்டார்கள். அதனாலே நம்முடைய யூடியூப் சேனலில் நம்முடைய இந்த ஒரு வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். பாரதியாருடைய வாழ்க்கை வரலாறு இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே அவர் 11/12/1982 தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயர் லட்சுமி அம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். அடுத்ததாக 1887இல் இவரது ஐந்தாம் வயதில் தாயார் மறைந்தார். 1885இல் எட்டயபுரத்தில் தொடக்கப்பள்ளி கல்வி பயின்றார். 1892இல் இவரது 11வது வயதில் பாரதி என்ற பட்டம் பெற்றார். 1894இல் திருநெல்வேலி இந்து கல்லூரி உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். 1897இல் துணைவியார் செல்லம்மாளை மணமுடித்தார். 1898இல் தந்தை மறைவுக்கு பிறகு காசிக்கு சென்று ஜெயநாராயண பள்ளியில் படிப்பை தொடர்ந்தார். அதன் பிறகு 1899இல் காசி அலகாபாத் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். இப்படி இவருடைய வாழ்க்கை வரலாறை இங்கே வந்து வரலாறாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இங்கே நான் பார்ப்பது அருமையான பாரதியாருடைய புகைப்படம்.
இப்போ இந்த ஃபோட்டோவில் நம்முடைய வீடியோவில் இருப்பவர் பாரதியாருடைய நெருங்கிய உறவினர், இவருடைய அத்தை வயிற்றினுடைய மூன்றாவது தலைமுறை பேரன். அதனால் இவரை சந்திப்பதிலே நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த யூடியூப் மூலமாக இதுவரை யாருமே பார்க்காத ஒரு சில விஷயங்களை நீங்கள் இதில் பார்க்கிறீர்கள். எல்லோருக்கும் நமஸ்காரம். இதை பார்ப்பதற்காக நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்திலே சங்கர மடம் இருக்கிறது. அங்கேயும் வந்து சங்கர தரிசனம் செய்தோம். அதை பார்த்துவிட்டு வரும்போது வெளியில் ஒரு போர்டு எழுதி வைத்திருக்கிறார்கள், பாரதியார் வாழ்ந்த வீடு என்று. அந்த வீட்டை அடையாளம் கண்டு கொண்டு நாம் குடும்பத்தோடு வந்து இங்கே நாம் பார்த்திருக்கிறோம். எல்லோருக்கும் நமஸ்காரம். Thank you.